ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செட்டிநாடு கடாய் பன்னீர் எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு தனியா, மிளகு, சீரகம், பட்டை, மிளகாய், கூட கருவேப்பிலை சேர்த்து கடாயில் சிம்மில் வச்சு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு குடமிளகாம் வெங்காயம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி லைட்டாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. கூடவே கட் பண்ணி வச்ச பன்னீர் சேர்த்துக்குங்க. பன்னீர் சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போட்டுங்க. கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேவையான அளவு கட் பண்ணி வெங்காயம் வதக்கிங்க. தக்காளி தேவையான அளவு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் முந்திரி சேர்த்து அரைங்க. வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அரைச்ச அந்த தக்காளி பேஸ்ட் எடுத்து சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், நம்ம அரைச்ச அந்த பவுட்ரு மசாலா பவுட்ரு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச பன்னீர் எல்லாம் சேர்த்துட்டு கஸ்தூரி மேட்டு சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. கூட ஒயிட்.